நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய அடிப்படையான 4 கடமைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவது, முஆவியா குஷைரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எங்களில் ஒருவர் தமது மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உணவு உண்டால் அவளுக்கும் உணவளிக்க வேண்டும். 2, நீ ஆடை அணிந்தால் அவளுக்கும் ஆடை வழங்க வேண்டும். 3, நீ அவளை முகத்தில் அடிக்காதீர், அவளை நீ மனம் நோக செய்யக்கூடாது என்றும். 4, வீட்டில் தவிர வெளி இடங்களில் விலக்கி வைக்காதீர், கண்டிக்காதீர் என்று கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் சுனன் அபுதாவூத் 2142.